கனவு முடியவில்லை, சுயமான சுயசரிதை என இந்த நூல் பெயரிடப்பட்டுள்ளது. கலாநிதி கங்கா ராஜினி திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நூலை தொகுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மகாசங்கத்தினரிடம் நூலை கையளித்தார்.
මේ පොතේ මාව දැන් අවුරුදු හතකට අටකට ආසන්න කාලයක් බරපතල
கடந்த ஏழு எட்டு வருடங்களாக என்னை அவதூறு செய்யும் பொய் பிரசாரங்களை மேற்கொண்டு என்னை தாழ்த்தி பேசுவோர் இந்த நூலை எதிர்பார்த்திருப்பார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நான் என்ன எழுதியுள்ளேன் என ஆவலாக இருப்பார்கள். தேரர்களே, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த நூலில் ஒரு சொல்லேனும் இல்லை. இந்த நூல் மேலும் விரிவாக்கப்பட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் விடயங்களை உள்ளடக்கி ஆங்கில மொழியில் வெளியாகும். இன்னும் சில மாதங்களில் அது நடக்கும். ஆங்கில மொழியில் வெளியாகும் நூலில் இதைவிடவும் விவரங்கள் இருக்கும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் என்னை பற்றி இருக்கும். நான் அறிந்தே நடந்தது. இவர் இப்படி செய்தார், நாட்டை பற்றி சிந்திக்கவில்லை, மக்களை பற்றியும் சிந்திக்கவில்லை, அப்பாவி மக்கள் உயிரிழக்கும் போது இவர் பார்த்து கொண்டிருந்தார் என கூறுவோருக்கு நான் இன்று ஒரு பதிலை வழங்குகின்றேன். இந்த விடயம் தொடர்பில் எனக்கு கடுகளவேனும் தகவல் கிடைத்திருந்தால் இன்று இந்த நூலின் பெயர் மைத்ரிபால சிறிசேன கனவு முடியவில்லை என வந்திருக்காது. மைத்ரிபால சிறிசேன கனவு முடிந்துவிட்டது என்றே பெயர் இருந்திருக்கும். அதனை நான் கூற வேண்டும். எனக்கு ஒரு கனவு இருந்தது. குறிப்பாக அந்த கனவை நனவாக்க இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அரசாங்கத்திலிருந்து வெளியேறினேன். நான் ஐந்து வருடங்களுக்கு ஒன்றரை மாதம் குறைவாகவே ஜனாதிபதி பதவியில் இருந்தேன். அந்த காலப்பகுதியில் நாடு மற்றும் மக்களுக்காக என்னால் கனவை நனவாக்கிக் கொள்ள முடியவில்லை. நான் ஐந்து வருடங்களுக்கு ஒன்றரை மாதம் குறைவாக ஜனாதிபதியாக பதவி வகித்த போது பெரும்பான்மை அரசாங்கமோ எதிர்க்கட்சியோ இருக்கவில்லை. உலகிலுள்ள ஜனநாயக நாடொன்றில் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஒரு தலைவருக்கு கிடைத்துள்ளதா என்பது எனக்கு தெரியாது. எனினும் நான் அந்த கடமையை இலகுவாக செய்தேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காவிட்டால் எனது கனவை நனவாக்கிக் கொள்ள முடிந்திருக்கும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலே எனது கனவு நனவாகாமற் போனமைக்கும் கனவு முடியவில்லை என இந்த நூலை வெளியிடவும் காரணமானது. இதனை விடவும் நான் அது தொடர்பாக கதைக்கப் போவதில்லை. நான் இன்றும் தூற்றப்படுகின்றேன். எந்த ஒருவரும் பதவியை விட்டு சென்றதன் பின்னர் இவ்வாறான அவதூறுகளை அனுபவித்ததில்லை. ஒரு வாரத்திற்கு முன்னர் பத்திரிகை வாசிக்கும் ஒருவர் என்னை தொடர்புபடுத்தி கதைத்தார். எந்த வகையிலும் என்னுடன் தொடர்புபடாத ஒரு விடயத்திற்காக தொடர்புபடுத்தினார். தற்போது தற்கொலை செய்து கொள்ள மாத்திரமே உள்ளது என கூறினார். என்னை தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ள இந்த நாட்டில் அல்ல, உலகிலும் எவரும் இல்லை.
තියා මේ ලෝකයේ කිසි කෙනෙක් නැහැ.